மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். உள்ளமாகிய தாமரை மலரில் எப்பொழுதும் இருக்கின்ற இறைவனுடைய மாண்புடைய திருவடிகளை தியானிப்பதன் மூலம் கடவுளை இடைவிடாது தியானித்துக் கொண்டிருப்பவர்கள் பேரின்பம் ஆகிய நிலத்தில் எப்பொழுதும் வாழ்வார்கள்.
भिद्यते हृदयग्रन्थिश्छिद्यन्ते सर्वसंशयाः। क्षीयन्ते चास्य कर्माणि दृष्ट एवात्मनीश्वरे।
ஒருவன் தனது இதயத்தில் ஆத்மஸ்வரூபமான ஈஸ்வரனை கண்டதும் இதயத்தின் முடிச்சு அவிழ்கிறது, எல்லா சந்தேகங்களும் மறைகின்றன, அவனுடைய கர்மங்கள் நசித்துப் போகின்றன என்கிறது ஸ்ரீமத் பாகவதம் ஒன்றாம் அத்தியாயத்தில் இரண்டாம் பிரிவில் இருபத்தி ஓராவது ஸ்லோகம்.
सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तः स्मृतिर्ज्ञानमपोहनञ्च। वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्त कृद्वेदविदेव चाहम्।
எல்லோருடைய உள்ளத்திலும் நான் நன்கு வீற்றிருக்கிறேன் என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினைந்தாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது ஸ்லோகம்.